ரைட்டு, இதை கொடுத்துட்டியா? வெள்ளி கம்பு எடுப்பா.
இந்த இரண்டாவது உடையப்பன் சஞ்சய் காந்தி அண்ணன் எங்க இருந்தாலும் ஆலயத்துக்கு வாங்க, பரிசு கொடுக்கணும் உங்களுக்கு கையால.
தள்ளிங்கப்பா.
கொடுத்தாச்சா? அடுத்து வெள்ளி தார் கம்பெனி வழங்கி சிறப்பிக்கிற திரு SSM வீர விசாகன் அவர்களும் அவர்கள் சித்தப்பாக்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
விசாகன் விசாகன் எங்க?
ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விடு வெளியில.
இதை வெளியே அனுப்பியா? விசாகன் எங்க?
அவங்கதான் மணியார் ஐயா எங்க? வெள்ளி கம்பு வாங்குற எல்லாரும் வாங்க.
தள்ளி போ.
அண்ணே வாங்குற ஆளுல மட்டும் முன்னாடி
ஆமா, கொஞ்சம் நீங்க.
இருந்தா வாங்குறது.
ஆமா ஆமா, கொஞ்சம் இங்கிட்டு வாங்களே.
நீ அதுக்கு மேல தள்ள முடியாது.
சேர கொஞ்சம்
நீங்க நல்லா அப்படி கிராஸ் நின்று எடுங்க.
தெரியாதப்பா.
ஒன்றாங்க. டேய், அங்கிட்டு போய் எடுங்கடா. அப்புறம் பிடிச்ச எல்லாரும் தள்ளி விட்டுருவேன்.
ரைட், அவ்வளவுதான். எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க.
நல்லா தள்ளி நின்று அப்படி நின்று எடுங்கடா. நல்லா
சொல்லுங்கடா எடுத்தாச்சுன்னு. நீங்க கிளம்புப்பா. இந்தாப்பா இந்தாப்பா, சிறப்பு பரிசு,
படுத்துறதா நீங்க படுத்துறத பாக்குறதா?
சிறப்பு பரிசு அறந்தாங்கி பாபுராஜ் சிறப்பிக்கிற
மகன் மகன் பாபண்ண சுதர்சன்
சுதர்சன் அவர்களும் பாபுராஜ்.
நன்றி.
அடுத்து இரண்டாவது பரிசு 30,001 திரு உடை காந்தி அவர்களும் திரு ஊன நடராஜ தேவர் நினைவாக குடும்பத்தார்களும் திரு சிவமணி மணி இணைந்து சிறப்பிக்கிறார்கள். பெருமையோடு பெறுவது K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக் வாங்க.
அங்க உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. தம்பி இங்கிட்டு பாரு.
அப்படி நின்றாம்பு. இங்க பாரு, வீடியோ பாரு. எடுத்துக்கிட்டு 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 மச்சான்.
கப்பு கொடுங்க.
கோப்பையினை வழங்குகிற திரு we Jayaraman sons வாங்க.
அதில் வாங்கிக்க தட்ட.
வருது வருது.
வருது வருது.
யார் கொடுக்கிறது?
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அண்ணே கப்பு கொடுக்குறவள கூப்பிடுங்க.
சேராமன் ஜென்சில கொடுக்குறாங்க.
மணியாரையா ரெண்டாவது பரிசு கொடுத்து போட்டாச்சா?
சேராமண்ணே கோப்பையாக கொடுங்க.
வாங்க தம்பி.
ஏய், அவசரப்படாம இருப்ப இல்லை அதெல்லாம்
பரிசு சிறப்பிக்கிற திரு கானாருண ராமச்சந்திர தேவர் நினைவாக அரசு முதல்நிலை ஒப்பந்த மற்றும் பெருங்காடு திரு கானாருணா செல்லத்துரை தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai Konnakkadu Natchathira.
நிறுத்தி பைய பைய பரிசு அமைதியா நிறுத்தி கொடுக்கணும். பாலனே, அடுத்த வருஷம் 70,000 80,000 உங்க பரிசு. சொல்லையா?
அடுத்த ஆண்டு பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு எனது அருமை ஐயா விவேகானந்த ஐயா அவர்கள் 1 லட்சம் குடைவள்ளல். இரண்டாவது பரிசு இந்தோனேசியா பால் அவர்கள் 90,000.
வாங்கியாச்சா? வாயை திறந்து சொன்னா தான் அவங்க போவாங்க. நீங்க இப்படியே நிப்பாங்க அப்படியே. அடுத்து நான்காவது பரிசு 10,001 வழங்கி சிறப்பிக்கிற அதனை பெருமையோடு பெறுவது மரம் பட்டாங்காடு சுப்பாடைக்களம்.
கொடுக்கிறவங்களுக்கு துண்டை போடுங்க.
இங்க பாருங்க, கோப்பையை கொண்டாங்க. கோப்பையை கொடுத்தீங்க, தட்டை கொண்டாங்க, தட்டு சேர்ந்து வாங்க. அடுத்து மாட்டு கொடி பரிசு. கொடி பரிசு பெரிய மாட்டிற்கான பெருங்காடு கொடி பரிசு
கூப்பிடு கொடிக்கு.
எங்க அவனுக்கு வழிய விடுங்கப்பா. இங்க பாரு. அடுத்து நடுமாடு வாங்க.
நோட்டா இங்கே இருக்குடா.
நடுமாட்டிற்கான முதல் பரிசு 30,001 சிங்கம் திருப்பூர் திரு ஆர் கார்த்திக், திரு எஸ் விஜய் டெக்ஸ் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரெண்டு பேருக்கு
வரட்டும் வரட்டும், முதல்ல இது முடியட்டும்.
இவங்களை முடிச்சாதான் அவங்கள கூப்பிடலாம்.
முதல்ல கொடுக்குறவங்களுக்கு மரியாதையை முடிச்சுக்கிட்டு தான் கூப்பிடணும்.
போட்டாச்சா? அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti K Ambal Meeni Kanda S S R Nandakumar.
இங்கே இருக்குடா
எடுத்துக்கங்க. அடுத்து தங்க காசினை வழங்கி சிறப்பிக்கிற பெருங்காடு திரு இரு ராமநாத தேவர் வாங்க.
தங்கம்.
உங்களுக்கு துண்ட போடுங்க. தங்க காசுக்கு
கூடாது.
முத மாட்டுக்கு தான் தங்கம். ரைட்டு. இப்ப வெற்றி கோப்பையினை வழங்குகிற மகிழ்மித்திரன் NRP குடும்பத்தார்கள் வாங்க, அவங்களுக்கு துண்டை போடுங்க.
முதல்ல போட்டாச்சு. ரொம்ப அந்த பரிசு கொடுக்குறவங்க பெரிய ஆளுகளுக்கெல்லாம் முதல்ல போட்டு
ரைட்டு, வாங்கிக்கிறங்க. கொடி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற திரு MC பெருங்காடு
சமூகம் நிற்கிறாரு.
அவங்களுக்கு துண்டை போடுங்க.
போடியா சாணாமனாவுக்கு அடுத்த வருஷம் 5000 வாங்கணும், 1 லட்சம் பரிசு வச்சிருக்கான்.
இங்க பாருங்க.
சாணாமனா அடுத்த வருஷம் 5000 கொடுக்கணும், 1 லட்சம் பரிசு.
ரைட்டு. அடுத்து இரண்டாவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற பெருங்காடு திரு ராம காளிமுத்து தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் மற்றும் மூணா ரவிச்சந்திரன் அவர்கள் MRS traders குடும்பத்தார்கள் வாங்க.
5000. தம்பி
அதனை பெருமையோடு பெறுவது
கூப்பிட்டு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு பாட்டை கூப்பிட்டு
மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா.
மாற்றி மாற்றி போட்டுக்கோங்கய்யா.
ரெண்டு பேரும் சேர்த்து வாங்க. அடுத்து வெற்றி கோப்பையினை திரு we Magizhmithran NRP குடும்பத்தார்கள், NRP குடும்பத்தார்கள் கொடுத்தா சரி, யாராவது கொடுங்க கிராமத்துல. திரு NRP குடும்பத்தார்கள் we Magizhmithran. அதே 4 கப்பு நீங்க தான் கொடுக்கணும். இங்க இங்க. அடுத்த மூன்றாவது பரிசு 15,001 திரு ராம சிதம்பர தேவர் நினைவாக குடும்பத்தார்களும் பெருங்காடு காமினா முத்தையா தேவர் நினைவாக குடும்பத்தார்களும் வாங்க. அவருக்கு போடுவீங்களா? துண்டை போடுங்க, தம்பிக்கு போடுங்க. வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாச்சனி காரியம் பண்ணுவாங்க. நீங்களாயா வாங்கிக்கங்க. நீட்டியா அண்ணன் தாங்க.
அது விட்டு விட்டு வருது பாருங்க.
அது நான் என்ன பண்றது, மின்னல் மாதிரி அடிக்குது.
சட்டத்தந்திரி வரட்டும் வரட்டும்.
Okay okay
right. அடுத்த நான்காவது பரிசு 7001 பெருங்காடு திரு மாமன்னா கோவிந்தராஜ் தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் வாங்க. பொதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்கள். இங்கிட்ட இருந்து இங்கிட்டு போடணும். எடுத்துக்கோங்க. துண்டு மாலை கவர் அப்படியே எடுத்துக்கோங்க. அண்ணன் இந்தாங்க பாவன், சேர்ந்து கொடுங்க.
Okay okay
okay. அடுத்து சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு 20,001 வழங்கி சிறப்பிக்கிற திரு வீணா முத்தையா தேவர் செட்டுக்காரர் நினைவாக திரு எம் சேகர் அவர்கள், எம் பாஸ்கர் அவர்கள், எம் மனோகர் அவர்கள், எம் வெங்கட்ராமன் லண்டன் அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். உங்களுக்கு துண்ட போடுங்க. அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. இதை எடுத்துக்கங்க.
okay okay.
தருவேன் தருவேன் எல்லாத்தையும் தர்றேன். இரு வாரேன். தங்கத்தை கொடுப்போம் முதல்ல. தங்கம் வேணுமா உனக்கு கொடி பிரிச்சு வேணுமா? சிறிய மாட்டிற்கான தங்க நாணயத்தினை வழங்கி சிறப்பிக்கிற பெருங்காடு கேம்ப் சிங்கப்பூர் திரு ஸ்ரீநாதன கதிர்வேல் அவர்கள் வாங்க. அவங்களுக்கு துண்டை போட்டுருங்க சார். ரைட் வாங்கய்யா. வெற்றி கோப்பையினை திரு பெரிய காளிமுத்து தேவர் நினைவாக கே பிரசன்னா கேம்ப் சிங்கப்பூர்.
இது வேற மின்னல் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆனந்தண்ணே
பார்த்து இருக்காங்களா சிங்கப்பூர்ல இருந்து பாவம். நவீன் எல்லாம் தான் நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. நெட்டு கிடைச்சா நம்ம.
கொடி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற பெருங்காடு ஆறு பால் சென்ஸ் வாங்க. அண்ணன் துண்டை போடுங்க.
ஆ பாலண்ணே பாலண்ணே எடுத்தாச்சு.
இவனை விடாத, நீங்க எல்லாம் போங்க, இங்க இருக்கட்டும். ரைட், அவ்வளவுதான் மச்சான். நீ நான் நல்லா இருக்கிறேன். மறுபடியும் பாக்குறேன், எதுவும் தருவாங்களான்னு. அடுத்த இரண்டாவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற பெருங்காடு திரு நாவண்ணா ராமச்சந்திர தேவர் குடும்பத்தார்கள் வாங்க. ராமச்சந்திர தேவர் குடும்பத்தார்கள்
அபிங்க குடி, அபி இதை குடி. அபி நான்
அந்த ஐயா துண்டை போடுங்க. அதனை பெருமையோடு பெறுகிற Velliyangundram MP Bala, K Pudupatti K Ambal, Karakottai Kishore Raman. அண்ணே வாங்குறீங்களா?
இல்லைங்கப்பா, அப்படியே அப்படியே இல்லைங்க, அப்படியே
குட்டினே இப்போ நிற்க வச்சு இப்படி அண்ணே குட்டினே
ஐயா இப்படி வர சரி, நீங்க வாங்கப்பா, இல்லைன்னா முன்னாடி அவங்க முடியாது, நீங்க வாங்கப்பா. இங்க இங்க இப்படி இங்க திரும்பிக்கங்க.
அண்ணா உள்ள, அண்ணா உள்ளே போய்க்கண்ணே.
அப்படி திரும்பிக்கங்க.
ஆ ஓகே.
எடுத்துக்கோங்க, கவரு துண்டு மாலை அப்படியே எடுத்துக்கோங்க. கோப்பை தர்றேன். அவங்க ஐயா நீங்க தெளிக்கிறீங்களா? வாங்க மாப்பிள்ள வாங்க. அடுத்த மூன்றாவது பரிசு ரூபாய் 10,001 பெருங்காடு சுப வீரையா தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது பூங்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
தள்ளி தள்ளி
ஓடு சொல்றேன், எடுத்துங்க மாப்பிள்ள, எடுத்து பிஏட்ட கொடுங்க. கவர் கீழே விழுகுது மாப்பிள்ள.
கால் வேணா கொடுத்துருங்க.
நீங்க கொடுங்க, அதான் ஐயா நீங்க கொடுக்கலாம். எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு. அடுத்த நான்காவது பரிசு 6001 பெருங்காடு திரு சீனதனா தமிழ் செல்வத்தேவர் நினைவாக குடும்பத்தார்கள். அதனை பெருமையோடு பெறுவது அரிமளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். தம்பி தான் கொடுக்குறதா? போடுங்க அவனுக்கு துண்டை. வரும் வரும், எடுத்துக்கங்கய்யா, எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. கவர் எடுத்துக்கோங்க, கோப்பை தர்றேன். இதை கொண்டாங்க, கோப்பையை வாங்கி கொடுத்துருங்க ஐயா மணியார் ஐயா. அடுத்து சிறப்பு பரிசாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள் விழா கமிட்டியில வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் வாங்க மாவிலங்காவில் RS Muruganandam, Vilanur Vaithilingam Servai.
இல்ல இல்ல, இந்த எனக்கு இரு ராமநாதபுரம் போட்டாச்சு, இது நான் தான் பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
இது கோவனா ராமநாதன் போட்டாச்சு.
ஐயங்கார் பேக்கரி, வாகன அன்பளிப்பு, பந்தல் அமைப்பு, அவ்வளவுதான். பாக்கி எல்லாரும் போட்டேன்.
இளைஞருக்கு இளைஞர், கலடுக்கு கலடு.
பெருங்காடு கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக சிங்கப்பூர் தொழிலதிபர்
சிறப்போடு இந்த பந்தய விழாவிலே சிங்கப்பூரில் இருந்து பிறந்த மண்ணுக்கு பெருமை தேடி கலந்து கொண்டு சிறப்பித்து பரிசினையை வழங்கி அடுத்த ஆண்டு நடைபெறுகிற பந்தயத்திற்கு இன்றைய தினமே பரிசு 1 லட்சம் ரூபாயை அறிவித்திருக்கிற கொடை வள்ளல் ஐயா விவேகானந்தன் ஐயா அவர்களுக்கு பெருங்காடு கிராம இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. என்று வருகிற நிலையூர் குடும்பம் அருமை மாமா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து திருப்பி அரசு ஒப்பந்தக்காரர் KRP அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சிறுபிள்ளை போல் எங்களோடு உழைத்து இந்த பந்தயத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் தருகிற திரு மணியக்காரர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதைக்குரிய திரு கோட்டை திரு ராஜேஷ் பாபன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்த ஆண்டு ஒரு அறிவிச்சாச்சு.
இந்த பந்தயம் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே வழிகாட்டியாக திகழ்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் ராமன் அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக மகிழ்வோடு அணிவிக்கின்றோம். அவருடைய முதல்வர் எங்கள் பந்தயத்திற்கு இளைஞர்களாக இருந்து சிறப்பாக செயல்பட்ட தம்பி அவர்களுக்கு இங்கே சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த முருகேசன் அவர்களுக்கு, முருகேசன் சவுண்ட் சர்வீஸ் முருகேசன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயங்கார் பேக்கரி முருகேசன், ஐயங்கார் பேக்கரி முருகேசன் வாங்க. எங்களுக்கு துண்டு மாலை உபயம் செய்த ஐயங்கார் பேக்கரி முருகேசன் அவர்களுக்கு
டீயும் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.
பொன்னாடை போத்தி சிறப்பிக்கின்றோம். எங்களுக்கு அலவன்ஸ் வண்டி வாகனம் சிறப்பித்த திரு செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கின்றோம்.
வாகன அன்பளிப்பளித்திருக்கிற சிங்கப்பூர் திரு மூனாக்கான சிவகுமாரன் சிவன் அவர்களுக்கும் பெருங்காடு திரு எம் ராஜேசன் சென்ஸ் அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. பந்தல் அன்பளிப்பளித்திருக்கிற திரு சேனா பாண்டியன் SPP original நாட்டுக்கோழி கடை.
வீராஜம்னா சண்முகம் போங்க.
வீரராகவபுரம் திரு வீராசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய.
கூப்பிடுங்க.
கொடி கொடுத்தவங்க வாங்கினேன், டிராக்டர் அங்க கொடி கொடுத்தவங்க கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க.
யார் போனதங்க? 4 பேரே வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
4 பேர் வர சொல்லுங்க.
கொடி கொடுத்த 4 பேர் வாங்க.
எல்லாருக்கும் போடுவோம்.
யூடியூப் கிரீஸ் அலுவலகத்துக்கெல்லாம் காலையில போட்டாரு மணியாறு வந்த உடனே.
ஒருத்தருக்கு தான் போட்டு, கிரீஸுக்கு மட்டும் தான், 2 பேருக்கும் போட்டாச்சு.
ஆமா போட்டாச்சா? 2 பேரும் வாங்கிட்டீங்களா? Right, okay. அவங்க 2 பேருக்கு கொடுத்த 4 பேருக்கு போடுங்க. எங்க அவங்க?
அண்ணே இந்த கொடி கொடுத்தவங்க கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே.
அவங்களுக்கு போடுங்க, அவங்களுக்கு தான் போடுங்க.
வாங்க உள்ள வாங்க.
யார் யார் போனீங்களோ வாங்க, எல்லாரும் வாங்க.
டிரைவர் கொண்டு போட்டுருங்க.
ஆமாம் ஆமாம், கூப்பிடுங்க.
இந்த டிராக்டர் டிரைவர் அண்ணே,
அப்பா என்ன இந்த அவங்க 1 2 இன்னொரு துண்டை கையில் கொடுத்து விட்ருங்க. வாங்கண்ணே, அண்ணே உள்ள வாங்கண்ணே.
வாங்க வாங்க செல்லத்துரை வாங்க தம்பி வாங்க.
இவங்க ஒன்றா ஒன்றா இங்கே ஒன்று போடுங்க, இங்கே ஒன்று போடுங்க. ரைட்டு, நன்றி. கரெக்டாக கொடி கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதுவே கோடான கோடி நன்றி.
இல்லை அதுக்கு வேற யாருக்கும் வேணுமா? ரெண்டு பேரும்
இவங்க 2 பேரும் போட்டோமே அண்ணனுக்கு போட்டாச்சு.
இந்த டிராக்டர் டிரைவர் இருந்து வாங்கண்ணே. அண்ணே டிரைவர் அண்ணே.
மரியாதையா
காவல்துறை இருக்கா?
போயிட்டாங்களே. சாப்பாடு வாங்கிட்டீங்களோ?
ரெண்டு பேரும் போட்டேன்.
சிறப்போடு பாதுகாப்பு உதவி அனைவரும் அழைக்கின்றோம். கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள். ஐயா கொஞ்சம் ஆலயத்துக்கு வாங்க. மகளிர் காவலர்களும் வாங்க.
இளைஞர்கள்
வாங்க இளைஞர்கள் போடுங்க. பெருங்காடு
பெருங்காடு இளைஞர்களின் சார்பாக மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள்.
லேடிஸ் வாங்க சார், வாங்க உள்ள வாங்க. இல்ல சரி, சீ போட்டுருக்கா. இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. அங்க ஐயா போட்டாச்சா? சரி.
நீங்க போடுங்க.
இங்கனே வச்சுக்கோங்க.
ஷூ போட்டிருக்காங்க.
காலையில யார் யார் போடலையோ உங்களுக்கு போடுங்க. லேடிஸ்க்கு கையில கொடுத்துருங்க. அவங்க கையில கொடுத்துருங்க. லேடிஸ்க்கு கையில கொடுத்துருங்க.
அங்கே போடு, அங்கே போடு, இங்கே போடு. போடியா, நைட் அடித்தோம்ல ஒரு தாயா.
வாங்க, வாங்கிக்கோங்க.